Soman அண்ணா,
நான் தான். உனக்கு என்னாச்சுடா?
நீங்க ரிசைன் பண்ண போறேன்னு சொன்னதை கேட்டதுல இருந்து ஜுரம் அவருக்கு.
நீ போய் டீ போட்டு கொண்டு வா.
ம்.
வேண்டாமா, ஜீரக தண்ணி மட்டும் கொடு போதும்.
ஆ
வீட்டுக்கு தெரியுமா அண்ணா?
மாமனார் வந்து ஓவரா பேசிட்டு போயிட்டாரு.
பதிலுக்கு ஏதாவது சொன்னீங்களா என்ன?
நம்ம எதுக்கு தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டுட்டு அவர் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு போனாரு.
ஆனா ஏன்னா வேலையை விட்டீங்க? ஆஃபீஸ்ல இருந்துட்டே எல்லா வேலையும் பார்த்துருக்கலாம்ல.
நான் ஆஃபீஸை விட்டு போகிறது அங்கே இருக்க எல்லாருக்கும் சந்தோஷம் தான்டா. இனி என் தொல்லை அங்கே இருக்காது பாரு.
நீங்க அந்த ஆஃபீஸ்ல இருந்த வரைக்கும் நான் தைரியமா இருந்தேன் அண்ணா. இனிமே அந்த ஆஃபீஸ்ல என்னெல்லாம் நடக்க போதும்?
சில சமயத்தில் பாரத்தை இறக்கி வைக்கிறது நல்லது தான்டா.
ஆமாப்பா, நேத்து நைட்டு டக்குன்னு டெம்பரேச்சர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, மூச்சும் விட முடியல. அதான் உடனே ஐசியூக்கு மாத்திட்டாங்க. இல்ல இல்லப்பா, நீங்க வர வேண்டாம், சீக்கிரமே வார்டுக்கு மாத்திடுவாங்க. சரி.
அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா வரவான்னு கேட்டாரு, நான் வேணான்னு சொல்லிட்டேன்.
ஆ, அதான் நான் இருக்கேன்ல, எதுக்கு வீணா அவரு?
ஆ.
சந்துவோட ஒய்ஃப் தானே?
ம்.
இதுல ஒரு சைன் பண்ணுங்க.
ஆ.
நான் பேசிக்கிறேன்.
நீ வேணா வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வரியா? அது வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல, நான் வார்டுக்கு மாத்தினதுக்கு அப்புறம் போயிட்டு வரேன்.
தம்பி கொஞ்சம் வாயேன், ஒரு விஷயம் பேசணும்.
ஆ
அவங்க பறவை காய்ச்சல்னு தான் சொல்றாங்க.
ஆ
ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேண்டாம். பக்கத்தூர்ல பறவை காய்ச்சலால 78 வயசு ஆள் ஒருத்தர் இறந்துட்டாராம்.
ஆ
அதனால சீக்கிரமா இவங்களெல்லாம் கூப்பிட்டு இங்கிருந்து கிளம்பு. ஒன்றும் பண்ண முடியல, சந்து நம்மளை விட்டு போயிட்டான்.
ஆ
வாங்க.
என்ன என்னாச்சு?
அவன் நம்மளை விட்டு போயிட்டான்.
என்ன
சந்து நம்மளை விட்டு போயிட்டான்.
சந்து, நான் போய் அவனை பார்க்கணும்.
வேண்டாம் வேண்டாம், போ வேண்டாம், போ வேண்டாம், போ வேண்டாம், போ வேண்டாம்மா.
இல்ல நான் பார்க்கணும், நான் போறேன், நான் பார்க்கணும்.
இந்த ஊர் ஜனங்களுக்கு ஒரு அறிவிப்பு. பிரசிடென்ட் ஹாஸ்பிட்டல்ல சந்து பறவை காய்ச்சல்னால மரணம் அடைஞ்சிருக்கான். அது மட்டும் இல்லாம நம்ம பக்கத்து ஊரை சேர்ந்த தோமியும் மரணம் அடைஞ்சிருக்காரு. H5N1 பறவை காய்ச்சல் மூலமா தான் இறந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதனால ஊர் ஜனங்க எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் நாயே,
டேய் டேய் விடுறா விடுறான்னு சொல்றேன்ல. டேய்
ஏய் நாயே, தேவையில்லாததெல்லாம் அவனுக்கு சொல்லி அவனை கொன்னுட்டியடா.
ஏய் சோமா,
அண்ணா, நான் அவனை பார்த்தே ஆகணும்.
விடுறா.
அண்ணா, எனக்கு அவனை பார்க்கணும்.
டேய்
சந்து, சந்து,
சோமா,
விடு விடு.
சோமா வாடா, இங்க இருந்து போயிடலாம்டா.
சந்து,
டேய் வாடா, வா போலாம், போலாம்டா.
எனக்கு அவனை பார்க்கணும்.
டேய்
என்ன உள்ள போக விடுங்க, நான் அவனை பார்த்தே ஆகணும்.
வாடா,
போடா முதல்ல இங்கிருந்து. அண்ணா, எனக்கு ஒரு தடவை அவனை பார்க்கணும்னா என்ன விடுங்க.
போன்னு சொல்றேன்ல. இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நாம ஏன்டா இதை பண்ண போறோம்? சரி, அவங்கள விடுறா. உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் இப்படி பண்றாங்களேடா.
ஐயோ கடவுளே, இப்படி பண்ணிட்டாங்களே.
ஹே, என்னாச்சு என்னாச்சு?
யாரோ வந்து இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்கங்க. ஐயோ
எந்த பரதேசி போய் பண்ண வேலைடா அது?
உன் வாத்து தான் நல்லா இருக்குன்னு சொன்னல, எடுத்து ஊறுகாய் போட்டு வை, அடுத்த வருஷம் விற்கலாம்.
ஏண்டா மனச்சாட்சி இல்லாத நாயே, உன்ன மாதிரி டேய் உனக்கு வந்திருந்தா தானே தெரியும்.
ஐயோ விடுங்கங்க, வேண்டாங்க.
உன்னை சும்மா விட மாட்டேன், கொல்லுவேன்டா. டேய் உன்ன விடுறா விடியா.
ஐயோ.
ஆமா, விஷயம் என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி அவன் அடிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. சோமா, அந்த வீட்டு காரியத்துக்கெல்லாம் நீ போக வேண்டாம். போனா அவனுங்க ஏடா கூடமா ஏதாவது பண்ணுவானுங்க.
சோமா, நீ கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வரணும்.
எதுக்கு சார் அவனை ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறீங்க?
இறந்து போன சந்தும் சோமனும் சாப்பிட்ட பிரியாணி வீடியோ வைரல் ஆயிருக்கு. அவனுக்கு ஜுரம் வரும்போது அவனை ஹாஸ்பிட்டல் போக விடாம வீட்டில் உட்கார வச்சிருக்கான்.
ஏன் சார் இதெல்லாம் யாராவது வேணும்னு பண்ணுவாங்களா?
நான் அவன்கிட்ட ஹாஸ்பிட்டல் போக வேணான்னு தான் சொன்னேன்.
வா போலாம்.
டேய், என்ன வேலைடா பண்ணி வச்சிருக்க நீ? சார், என் பையன் வேணும்னே பண்ணிருக்க மாட்டான் சார்.
வாடா. ம்.
சுடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு மஞ்சளும் போட்டு ஆவி பிடிச்சிட்டு அப்படியே சுக்கு காப்பி குடிச்சா சரியாயிட போகுது. அப்புறம் இவன் எனக்கு வெறும் ஸ்டாஃப் மட்டும் கிடையாது, என் சொந்த தம்பி மாதிரி. நான் இவனுக்கு நல்ல விஷயத்தை மட்டும்தாம்மா சொல்லுவேன்.
அன்னைக்கே நினைச்சேனா இதெல்லாம் இப்படித்தான் நடக்கும்னு.
ஊருக்காரங்க பேச்ச கேட்டு நடக்காத இவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாடம்.
என்ன அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. ஒருத்தன் உசுறு போனதுக்கு அப்புறம் எல்லாம் கம்முன்னு ஆயிட்டானுங்க. ஆ.